இந்த வீடியோவில் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் எப்படி சோறு வந்து கரெக்டாக வடிக்கிறதுன்னு. ஸோ தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ எப்படின்னா, நம்ம செக் பண்ணாலுமே அப்படியே பார்த்தே நம்ம தெரிஞ்சுக்கிறது சாதம் வந்து வெந்துடுச்சா இல்லையா, அப்படியே வடிக்கலாமா இல்லையா அப்படின்றது. இதில் சாதத்தில் வந்து நான் எதுவும் தொட போகிறது கிடையாது, எதுவும் வந்து நான் கரண்டி வச்சு நான் எடுத்து நான் பார்க்க போ போகிறது கிடையாது. ஒரு சோறு கூட நான் வந்து செக் பண்ண போகிறது கிடையாது, ஒரு பருக்கை கூட. ஸோ இப்போ நான் ஆன் பண்ண போகிறேன். இப்போ இதை ஆன் பண்ணிட்டேன். ஜஸ்ட்டு வந்து ஒரு பயனுள்ள ஒரு தகவ தகவலாக உங்களுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்ச நேரம் ஆகட்டும். இப்போ டைம் என்னென்னு பார்த்துக்கலாம். டைம் வந்து கரெக்டாக இரண்டு இருபத்தி ஏழு, சரி ரெண்டரைன்னு வச்சுக்கலாம். எவ்வளோ நேரத்தில் இது வந்து குக்கிங் ஆகுதுன்னு பார்த்துக்கிட்டு, அதே மாதிரி கரண்டில் நான் தொலா தொழாமையே சாதத்தை வந்து கையில் எடுத்து பார்க்காமே வந்து நான் உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு எல்லோரும் தெரிஞ்சிருக்கலாம். ஜஸ்ட்டு நான் வந்து இப்போ தெரிஞ்சுக்கிட்டேன். அது கொஞ்சம் நல்லா இருந்தது படிக்கிறது, செக் பண்ணாமே அப்படியே பார்த்தே தெரிஞ்சுக்கிறது. இப்போ கரெக்டாக டைம் வந்து ரெண்டு நாற்பத்தி மூணு. நான் எதுவுமே வந்து கரண்ட் வச்சு நான் தொழலை, எதுவுமே பண்ணலை. இப்போ தான் நான் வந்து ஜஸ்ட் நான் வந்து கரண்ட் வச்சு நான் ஜஸ்ட்டு வந்து மேலோட்டமாக இது பண்ண போகிறேன். இது கூட தேவை கிடையாது. நான் ஜஸ்ட்டு சும்மா சரி பண்ணணுமே பண்ணுறேன், அவ்வளோதான், இது தேவை கிடையாது. இப்போது கொதிக்குதா, இதில் ஒரு நிலை வரும். இந்த நிலையை வந்து நான் கவனித்தேன். அதோட நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு சோறு கூட நான் வந்து நான் எடுத்து நான் செக் பண்ண போகிறது கிடையாது. ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதன்ற மாதிரி அப்படி செக் பண்ண போகிறது கிடையாது. நல்லா பார்த்துட்டே வந்தீங்கன்னா சாதம் கொதிச்சுட்டு இருக்குது. இப்போ அப்படியே சுற்றி ஒரு மாதிரி பூ போல் திரளும். இப்போ சுற்றி அங்கங்கே இருக்கா அந்த கொதிக்கிறது. இப்போ சாதம் எல்லாம் சைடில் திரண்டுட்டு நடுவில் மட்டும் பூ போல் கொதிக்கும். அது நல்லாயிருக்கும். அது அப்படியே பார்த்துனே இருந்தீங்கன்னா இப்போது ஒரு அருமையான ஒரு இது பூ அப்படியே விரிகிற மாதிரி இருக்கும். இது ஏதோ வீடியோ போடுறாங்க, சும்மா ஜஸ்ட் லைக் ஏதோ ஒன்று போடுவோமே அப்படின்றது தான். இப்போ கொதிச்சுட்டு இருக்கு.
அந்த நிலை வரும்போது கரெக்டாக நான் சொல்கிறேன் பாருங்கள், அது கரெக்டாக இருக்கும். பதம் பெற காய்ச்சிய பசும் அரும்பாலே இதம் பெற உருக்கிய இளம் பசு நெய்யே. ஐயா வள்ளலார் நிறைய சொல்லியிருப்பார். அந்த மாதிரி நம்ம நான் வந்து சில பத நிலைகளை வந்து நான் கவனிக்கிறேன். அதில் வந்து ஒரு சின்னதாக ஒரு இது நோட் பண்ணேன், அதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரியுது பாருங்கள் சைடு. இந்த STAGE தான் நான் சொல்ல வர்றது. சாதம் பாருங்கள், சைடில் பிரியுதா? சைடில் மட்டும் அப்படியே திரளும் பாருங்கள். இந்த பதம் தான் நல்லா நோட் பண்ணுங்க. சைடில் மட்டும் இது நிறைய பேர் தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்கு தான் இது. நல்லா நோட் பண்ணிங்கன்னா சாதம் வந்து சைடில் மட்டும் அப்படியே பிரியும், நடுவில் மட்டும் ஒரு கொதிக்கும். இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சுற்றி திரளும். நல்லா ஓரளவு திரண்டுடுச்சு. தண்ணி கரெக்டாக வச்சுருக்கணும். தண்ணி கரெக்டாக இல்லைனா நம்ம கரெக்டாக செக் பண்ண முடியாது. நெக்ஸ்ட்டு கரெக்டு குறை ஏதோ செய்வோம், அதெல்லாம் வேறு கான்செப்ட்டு. அதே மாதிரி வடித்தட்டு போட்டு அதை செய்கிற உடனே செய்யும்போது கொதித்த உடனே அந்த வடித்தட்டை இறக்கிடுவாங்க. ஸோ இது வந்து வடித்தட்டு எதுவுமே போடல. ஆனால் இதில் அப்படியே நான் செக் பண்ணி நான் தெரிஞ்சுப்பேன்.
இப்போ நான் சொல்கிற நிலைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இருக்குது. இப்போ நல்லா நோட் பண்ணிங்கன்னா அப்படி திரள ஆரம்பித்து ஒரு அதுக்கு ஒரு டூ மினிட்ஸ் ஆகுது தான். இங்கே பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சோறு தெரியுதா? நடுவில் மட்டும் இதுதான் இந்த பதம் தான் நான் சொன்னேன். நல்லா பாருங்கள், சாதம் சுற்றி திரண்டு இருக்கா, நடுவில் மட்டும் புதைக்குழி மாரி அப்படியே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கி பூ போல் இருக்கு பாருங்கள். நல்லா கவனிங்க, சாதம் ஓரத்தில் பிரிஞ்சிருக்கா? ஓரத்தில் பிரிஞ்சிருக்கு கரெக்டாக? ஓரத்தில் பிரிஞ்சு நடுவில் மட்டும் இருக்கா? இப்போது இது வெந்துடுச்சு, இது வெந்துடுச்சு. இப்போ நான் இதை ஆஃப் பண்ணிடுறேன். நான் எதுவுமே செக் பண்ணல. நல்லா பாருங்கள், வெந்துடுச்சு. கரெக்டான தண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். முதல்ல இருந்த நிலைக்கும் இப்போ நிலைக்கும் கரெக்டாக ஒரு மாதிரி சுற்றி அப்படியே திரண்டு நடுவில் மட்டும் இதுவாகுதா நுர மாதிரி பூ போல் கமலம் விரிந்தது போல் இருக்கா? இதுதான் இதுதான் வெந்த நிலை. இப்போ நான் இதை வந்து ஆஃப் பண்ணுறேன். சாதத்தை வடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். சரியா? சுற்றி எதுவும் கொதிக்கலை, நடுவில் மட்டும் தான் இப்போ லைட்டாக இந்த இது இருக்குது. இப்போ பாருங்கள், இந்த நிலை தான் நான் சொன்னேன். ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ண நடுவில் மட்டும் அந்த இது தெரியுதா உங்களுக்கு? இப்போ நான் வந்து வடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்க. இப்போ பாருங்கள், சாதம் வந்து நான் வடிச்சிட்டேன். எப்படி சரியாக வெந்திருக்கு பாருங்கள். இதெல்லாம் ஒரு வீடியோவா, இது எங்களுக்கே தெரியாதுன்னு சில பேர் நினைப்பீங்க. யாராவது பார்க்குறவங்க யாராவது இருந்தீங்கன்னா தெரிஞ்சவங்களுக்கு கிடையாது, இது தெரியல, சரி ஓகே யூஸ்ஃபுல்லாக இருந்தது தான் நினைக்கிறவங்க மட்டும்தான் அது. ஸோ எனக்கு இந்த இது வீடியோ பண்ணணும்னு தோணுச்சு, அதனால் பண்ணுறேன்.